உங்களுக்கு அடுத்த வகுப்பு புதன்கிழமை, புதன்கிழமை வகுப்பு. நாளைக்கு அங்கே போய் திருச்சிற்றம்பலம் சிவாய நம. உமாபதி சிவாச்சாரியாருடைய நெஞ்சு விடு தூதில் தசாங்கம் வந்து ஓரளவு பார்த்துருந்தோம். அது வந்து நம்ம திருவாசகத்தில் தசாங்கம் முடித்து எங்கே வந்தாச்சு, அதுக்கே வந்துட்டோம்.
திருப்பள்ளி எழுச்சி.
அது இதுலேருந்து மிச்சம் வச்சிட்ருக்குறோம். அதை கொஞ்சம் அதில் சேர்த்து விட்டுடலான்னு பார்த்தோம். தசாங்கம் எது வரைக்கும் முடிச்சிருக்கிறோம்?
ம்.
யானைங்கிறது முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, ஊர் ஊர் தான் பார்த்தீங்க.
ம் ம் போகிற
ஊர் ஊர்
ஊர் தான் முடிச்சிருக்குதா?
ஆமாம், உத்தரகோசமங்கை.
மலை, நதி, நதி முடிச்சிட்டோம்.
ஆ, நதி முடிச்சிட்டா நாடு முடிச்சாச்சு, ஊர் முடிச்சாச்சு.
நாடு, ம் நாடு முடிச்சாச்சா?
ஆமாம்.
நாடு திரும்ப ஒரு தடவை எழுதுங்க.
சரி சரி.
ஆ, அதாவது திருவாசகத்தில் இருக்கக்கூடிய திருத்தசாங்கத்தோட பொருத்தி படிக்கிறதுக்காக நெஞ்சு விடுதலிருந்து கொடுக்குறோம். அதில் நாடுங்கிறதுல என்ன கருத்து இருக்கிறேன்னா, உயிர்களுக்கு பேரின்பத்தை கொடுக்கிற கருவிகள் நான்கு வேதங்கள், இருபத்தெட்டு ஆகம ஆகமங்களாகும். அவற்றை கற்று தெளிவதனால் மட்டும் பேரின்பம் உயிர்களுக்கு கிடைக்காது. அதான் நாடு. நாடுங்கிறதுக்கு இவ்வளோதான் செய்தி. உயிர்களுக்கு பேரின்பத்தை கொடுக்கிற கருவி ஒன்று வேதம், இன்னொன்று ஆகமம். அவற்றை கற்று தெளிந்த உடனேயே பேரின்பம் உயிர்களுக்கு கிடைத்து விடாது. அடுத்த செய்தி தான் ரொம்ப முக்கியம். அவற்றில் விதிக்கப்பட்ட வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவ்வோ அப்போது கிடைக்கின்ற மோட்சத்தை, அப்போது இறைவனை அடைதலை நாடு என்றார். நாடுங்கிறது ஒரு குடியிருக்கிற இடம். அப்போ இறைவன்ட்ட நாம் குடியிருக்கிறது என்னது? நம்ம மோட்சம் அடைஞ்சால் தான் இறைவன்ட்ட குடியிருக்க முடியும். பொருத்தமாக அது எப்படி பொருத்தி படிக்கணும்னு பார்த்து படிச்சுக்கணும்.
ம்
அதில் அந்த மூல மந்திரத்தில் உணர்ந்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த உணர்ந்துங்கிறது தான் கடைப்பிடித்தலை உணர்த்துகிறது. கொஞ்சம் விரித்து சொல்லியிருக்காங்க. அதில் இல்லையேன்னு கேட்கக்கூடாது. கடைப்பிடிக்கலாம் அவர் சொல்லலையே அப்படியெல்லாம் அங்கே இல்லை. ஆனால் உணர்ந்துங்கிற வார்த்தை தான் அதற்கு பொருள்.
ம்.
அதாவது வேதங்களையும் ஆகமங்களையும் படித்தா தெளிவு வரும். படிக்கிறதுனாலேயே பேரின்பம் வராது. கடைப்பிடித்தா மட்டும்தான் என்ன வரும்?
பேரின்பம்
பேரின்பத்தை அடைய முடியும். அவ்வாறு சிவனால் அடைகின்ற பேரின்பத்தை நம்ம இறைவனுக்குரிய நாடு என்று கருத வேண்டும். ஏன்னா நாடு குடியிருக்கிற இடம், ஆன்மா மோட்சத்தை அடையும் போது இறைவன்கிட்ட குடியிருக்கிறதுனால அதை நாட்டாக கொண்ட நாடாக கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நமக்கு இதில் புதிய செய்தி என்னென்னா, படிக்கிறது முக்கியம் இல்லை, எது முக்கியம்?
நம்ம தெளிவு தெளிந்து சாதனை பண்ணணும்,
படித்த மாதிரி வாழ்கிறது முக்கியம். இதில் அதை கற்றுக்கிட்டது அதுதான். படிக்கிறது முக்கியம் இல்லை, படித்த மாதிரி என்ன செய்யணும்?
வாழ் வாழ்
வாழணும். சரியைனா என்னதுன்னு தெரிகிறது முக்கியம் இல்லை, சரியையில் நிற்கணும். கிரியைனா என்னதுன்னு தெரிகிறது முக்கியம் இல்லை, கிரியையில் நிற்கணும். அதான் இதில் முக்கியமாக செய்யும். சாதனங்களில் நின்றால் ஒழிய நாம் பேரின்பத்தை என்ன செய்ய முடியாது?
அடைய
அடைய முடியும்.
அடைய முடியாது என்று தெ அடுத்தது ஊர்.
முடியாது.
ஊர்லாம் நடத்த ஞாபகம் எனக்கு நல்லாவே வருது.
ம்.
ஊர் நடத்திட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது எழுத சொன்னேன்.
எழுதியிருக்கா பாருங்க. ஆ
ஊர் எழுது நடத்தியாச்சு.
நடத்தியிருக்கு. ஊர் நாடு ஊர் நடத்தியாச்சு.
நடத்தியாச்சு. ஊர் நடத்திட்டோம். தார்
அடுத்தது ஆமாங்க ஐயா.
தார் நடத்தணுமா? தார் எழுதுங்க. தார் என்பதற்கு மாலைன்னு பொருள். அருள் பற்றின் காரணமாக மனதில் மயக்கம் இல்லாமல் உயிர்களுக்கு தெளிவு ஏற்படுகிறது. கண்களிலிருந்து கண்ணீர் பெருகிறது. கண்ணீர் மலையின் உச்சியிலிருந்து தொடர்ந்து விழுகின்ற ஆற்று நீர் போல் விழுகிறது. அப்போது ஞானம் பிறக்கிறது. அப்போது மயிர்கால் தோறும் இன்ப உணர்வு பெறுகிறது. இந்நிலை பெறுகிறது. இந்த நிலை அடைந்த அடியவர்கள் உலக இன்பத்தில் பற்று வைக்க மாட்டார்கள். அருளை நினைந்து உள்ளம் உருகுவார்கள். அடுத்த பத்தியை எழுதணும். பல வகையான பற்றுகளால் உயிர்கள் நிலையற்ற இன்பத்தில் அழுந்துவதை இறைவன் தடுத்து நிறுத்துகிறான்.
அந்த உயிர்களினுடைய மனதை வசப்படுத்துகின்ற அருளையே தனக்கு மாலையாக அணிந்துள்ளான். எட்டு குணங்கள் சொல்றாருன்னு நினைச்சிடக்கூடாது சார், இதில் அருள் மட்டும்தான். அதுதான் உமாபதி சிவத்தினுடைய தனித்திறமை.
அருளையே மாற்றி சொல்லிக்கிறாரு. ஓ, அருள் தான் அருள்ங்கிறாரு.
எல்லாத்தையுமே எதில் தான் கொண்டு வந்து முடிக்கிறாரு. ஆமாம், எட்டு குணம்னு சொன்னீங்கன்னா விரிஞ்சிரும்.
ஓ,
ம் விரிஞ்சிரும், நம்ம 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 விரிச்சதாயிரும். அருளையே தனக்கு மாலையாக அணிந்துள்ளான். மாலை அணிந்த திருமேனி உடையவனாக இருக்கிறான். ஏன்னா முடிவுரைன்னு ஒன்று போட்டுக்கிடுங்களா உங்களுக்கு புரியுறதுக்காக. முடிவுரை, இறைவன் பக்குவத்தை தந்து உலகப்பற்றை நீக்கி நீக்க அடியார் மனதை கவர அருளையே மாலையாக அணிந்துள்ளான். இதுதான் செய்தி. நம்ம இதுவரைக்கும் இறைவனுடைய மாலையை ஏதோ பூ, செவந்தி பூ, முல்லைப்பூன்னு பார்க்குறோம். ஆனால் உமாபதி சிவன் என்ன சொல்கிறாரு?
அருளையே மாலையாக.
அருளையே.
அதே அருள் தாங்கிறாரு. இப்போ நீங்கள் பள்ளி இதில் படிச்சீங்களா சித்தாந்த வகுப்பில் அங்கம் உபாங்கம் பிரத்யங்கம் சாங்கம், அதில் மாலையும் எதாக பார்க்கப்படுது?
ம் ம் சாங்கம் பிரத்யங்கம் அருள் அருள்.
அருளை இறைவனுடைய திருமேனியாக பார்க்கப்படுகிறது. அது அதில் போய் மேட்ச் ஆகிடும். அடுத்தது குதிரை, இறைவனுக்கு உரிய குதிரை. வானம் எப்போதும் இருளில் இருப்பதில்லை. இருளிடம் வானம் ஒருபோதும் தோற்காது. அதனால் அந்த இதில் உமாபதி சிவம் தோலாத வானம்ங்கிறார், தோற்காத வானம்ங்கிறார். இருட்டிடத்தில் தோற்காத வானம்னு அர்த்தம். வானில் சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது. எனவே வானத்தில் இருள் இல்லை. நம்ம நம்ம நிலப்பகுதிக்கு சூரியன் தெரியலன்னா வேறு நிலப்பகுதிக்கு தெரியுதில்ல. இப்போ நமக்கு இரவு ஏழு மணினா வேறு நாடுகளுக்கு வந்து வேறு டைம்.
ஆ
ம் இப்படி ஒளிமயமான வான்வெளியையும் திருமந்திரத்தில் வர்றது அப்படியே வருது. இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் எட்டு மலைக்கூட்டத்தையும் ஏழு கடல்களையும் பாதாள உலகம் ஏழையும் உடல்களையும் உயிர்களின் உடல் உடல்களையும் பஞ்சபூதங்களையும் உயிர்களையும் அழுந்தி அறிகின்ற உயிரின் இயல்புகளையும் இறைவன் ஒன்றாய் நின்று அறிபவனாக இருக்கிறான். அவற்றிற்கு வேறாக இருக்கிறான். அவற்றிற்கு வேறாக இருக்கிறான். முனைப்பு உடையவர்கள் எண்ணத்திற்கு அகப்படாதவர் இருக்கிறான். இத்தகைய இறைவனுடைய பேராற்றலே இத்தகைய இறைவனுடைய பேராற்றலே குதிரை எனப்பட்டது. முடிவுரைன்னு ரெண்டே வரியில எழுதுனீங்க. இவ்வளோ நேரம் எழுதுனா ரெண்டு வரியில எழுதிடலாம். பொருட்களிலும் உயிர்களிலும் கலந்திருப்பவனாகவும் பொருட்களிலும் உயிர்களிலும் கலந்திருத்தலும் கலவாமல் இருத்தலுமாகிய அவனுடைய பேராற்றல் இங்கு குதிரை எனப்பட்டது. பேராற்றல் இங்கு குதிரை எனப்பட்டது. முடிவுரை அதுதான். எல்லாத்துலேயும் கலந்துருக்கிறான், எல்லாத்துலேயும் கலவாமல் இருக்கிறான். இது அவனுடைய ஆற்றல். அதுக்கு பேர் தான் குதிரை. ஏன் இந்த இடத்துல மட்டும் ஆற்றலை எடுத்துக்கிட்டாங்கன்னா, குதிரை வந்து எதற்கு அடையாளம்?
பவர்.
ஆற்றலுக்கு அடையாளம். குதிரை வந்து ஆற்றலுக்கு அடையாளம். ஒரு மோட்டார்னா ஹார்ஸ் பவர்பாங்க, பைக்குன்னா ஹார்ஸ் பவர்பாங்க. அதனால் குதிரை வரும்போது பேராற்றலை எடுத்துக்கிட்டாரு. அதுவும் அருளில் போய் அடங்கிக்கிடும். உங்களுக்கு நீங்கள் உபநிடதத்தில் இறைவனுடைய குணங்கள் என்ன?
மூணு மூணு சொல்லுவாங்க.
உபநிடதத்தில் இறைவன் குணங்கள் என்ன? மூணு தான். சத்து சித்து ஆனந்தம் தான். அங்கே அருளே பேசப்படல, இறைவனுக்கு அருளே இல்லையான்னு கேட்டக்கூடாது இல்லை.
சொல்ல சொல்லக்கூடாது.
அருளே அருளே பேசப்படல. எனவே இறைவன் வந்து அருள் வந்து பேசப்படுறது இல்லையான்னு கேட்கக்கூடாது. அதுக்குள்ளே இது என்ன செய்யும்? அடங்கும். அதை அடக்கி இப்போ தான் கரூரில் நடத்திட்டு வந்தேன். அந்த உங்களுக்கு நடத்திருக்கிறேன், அங்கே நடத்திட்டு வந்தேன். யானை அதற்குரிய பகுதியெல்லாம் என்ன ஒரு வகுப்பு, ஒரே ஒரு வகுப்பில் எடுத்துடலாம். ஒரு திருவாசகம் பார்த்தா நம்ம கிளம்பலாம். திருவாசகம் ஒன்றே ஒன்று படிச்சுட்டு கிளம்புவோம். திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி.
கொசு இருக்குங்களா?
கொசு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, ஆ இருந்தால் கொசு ஊற்றி வாங்கிடுறோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கேமரா இருக்கு.
ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கண்டினியூ பதிஞ்சிடுங்க சார். அதில் அது ஒரே சப்ஜெக்ட் தான், அது கூட இதான் போடணும்.
அப்படிங்களா? சரி சரி சரி
அப்போ தான், இல்லைன்னா அது வேறு ஏதோ நினச்சிக்குவாங்க.
சரி சரி.
அதில் எந்த எந்த மந்திரம் படிக்கணும்?
ம்.
முந்திய முதல் நடுவா?
அது பழச்சுவை அடுத்தது.
ஆ அதான் முந்திய முதல் நடு,
ஆ.
ஆமாங்க சார், முந்தி முதலீடு.
முந்திய முதல் நடு. அதுக்கு பொருள் எழுதுங்க. கிடைத்தற்கரிய மிகுந்த அமுதே, திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி எட்டாவது மந்திரம். கிடைத்தற்கரிய நிறைந்த அமுதே, தோற்றம் இருப்பு ஒடுக்கம் இவற்றிற்கு காரணமானவனே, மும்மூர்த்திகள் உன்னை அறிய வல்லவர்கள் அல்ல. அவர்களே உன்னை அறியாத போது வேறு யார் உன்னை அறிய முடியும்? அடுத்த பத்தியா எழுதுங்க. பந்து போல் திரண்ட விர விரல்களை உடையவள் அம்மை. அத்தகைய அம்மையும் நீயும் அடியார்களுடைய வீடுதோறும் எழுந்தருளி எழுந்தருளி அல்லது எழுந்தருளுகின்ற இறைவனே, அருள் புரிவதற்காக எழுந்தருள்பவனே. அடுத்த பத்தியை எழுதுக. நெருப்பு போல் சிவந்த மேனியை காட்டினாய், நீ தங்குகின்ற திருப்பெருந்துறை கோயிலை காட்டினாய். நீ அடிமை கொள்ள அருளாளனாய் வருவதை காட்டினாய். வந்து எங்களை அடிமை கொண்டவனே, பள்ளி எழுந்தருள்வாயாக என்றார். குறிப்புரை: முந்திய என்பது முதல் படைப்பை குறித்தது. முதல் படைப்புக்கு பிறகு படைக்கப்படுறதுக்கு புனர் உற்பவம்னு பேர். இங்கு பேசப்படுவது புனர் உற்பவம் அல்ல, என்னது?
முதல் படைப்பு.
முதல் படைப்பு. பந்து சேர் விரலாள் என்று பந்து சேர் விரலாள் என்று தேவாரமும் அம்மையை சொல்லுகிறது. பழங்குடில் என்ற வார்த்தை இறைவன் நமக்கு இல்லங்களுக்கு வருவது புதியதல்ல என்று பொருள். இந்த மந்திரத்தை நம்ம அடிக்கடி சொன்னோம்னா சாமி நம்ம வீட்டுக்கு வர்றதா ஒரு உணர்வு வரும். இந்த மந்திரம். அந்தணன் என்பது அந்தணர் வேட வடிவத்தை குறித்தது, வேதியர் வடிவத்தை குறித்தது, அல்லது பிராமணர் வேடம்னு கூட நம்மளுக்கு புரிகிற மாதிரி வச்சுருந்தா பிராமண வேடம், சிவாச்சாரியர் வேடம். கருத்துரை எழுதலாம் அல்லது விளக்க உரை எழுதலாம். இறைவனே, அதாவது முதல் படைப்பும் புனருற்பவமும் சிவனால் நடக்கிறது. காத்தலும் ஒடுக்குதலும் சிவனால் நடக்கிறது. மும்மூர்த்திகள் ஒவ்வொரு தொழிலுக்கு மட்டுமே உரியவர்கள். சிவன் ஐந்தொழிலுக்கும் உரியவர் சிவன்.
இந்த பகுதியை நாம் புரிந்து கொள்வதற்கு ஒன்றாம் நூற்பாவையும் இரண்டாம் நூற்பாவையும் சேர்த்து படிக்கணும். ஒன்றாம் நூற்பா முதல் உற்பவம், ரெண்டாம் நூற்பா புனர் உற்பவம். மும்மூர்த்திகள் சிவனை அறிய மாட்டார்கள் என்று சொல்லும்போதே அவர்கள் ஆன்மாக்கள் என்பது சொல்லப்படுகிறது. இறைவனுடைய அருளை பெற்று ஒரு தொழில் செய்கின்ற அதிகாரத்தை பெற்று இறைவனிடத்தில் ஆணை பெற்றிருக்கிற இவர்களே சிவனை அறியவில்லை என்றால் மற்றவர்கள் எப்படி அறிய முடியும் என்று மாணிக்கவாசகர் கேட்கிறார். அம்மையினுடைய விரல்களை பந்து போல் திரண்டது என்று கூறுகிறார். அது அம்மையினுடைய அருள் பெருக்கத்தை காட்டுகிறது. பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளைனா
பெய்வளை வளர்த்தெடுத்த பெய்வளை.
பெய்வளைனா என்னது? அதாவது வளையல் அணிந்த கரங்களை குறிக்குது. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, வளையல் அணிந்த கரங்களை குறித்தது. கைதரவல்ல கடவுள் சிவபெருமானுக்கு பேரு. மாணிக்கவாசகர் சொல்றார், கைதரவல்ல கடவுள் போற்றி. கைதருதல்னா விரல் தருதல் தான் கைதருதல். கையை வச்சு யாரையும் பிடிக்க முடியாது, விரலை வச்சு தான் பிடிக்க முடியும். அந்த அருளின் பெருக்கத்தை சொல்லதான் எது பெருசுனாரு, விரல்கள் பெரியதுன்னு சொன்னார் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது இறைவன் நம்முடைய பழங்குடிலுக்கு வருதல். நாம் இந்த திருப்பள்ளி எழுச்சியை மீண்டும் ஒரு முறை நடத்துவோம், தண்டபாணி தேசிகர் உரையை வச்சு. அதில் இப்போ நான் சொல்கிற செய்தியெல்லாம் வரும். உதாரணமாக பழங்குடில் என்பது வீட்டை மட்டும் குறிக்காது. எதெல்லாம் குறிக்கும்னா வீடு, வீடு, உடம்பு, மனசு. இப்போ தானே திருமந்திரத்தில் படிச்சிங்க.
ம் ம் புறம் பொருள்.
அதாவது உள்ளே இருப்பானா எதில் இருப்பான்னு அர்த்தம்.
ஆ மனம்.
உள்ளே இருப்பான் என்பதை மனதில் இருக்கிறான் என்று எடுக்கணும்னு இப்போ படிச்சிங்களா படிக்கலையா? அதான் உடம்பு வீட்டை குறிக்கும், உடம்பை குறிக்கும், மனசை குறிக்கும், உயிரை குறிக்கும். இந்த நாலு இடமும் இறைவனுக்கு இறைவன் குடியிருக்கிற இடம். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி ஒரு தடவையாவது சொன்னீங்கன்னா சாமி நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். சரியா? ம் அதைத்தான் பழங்குடி. பழங்குடிலாம் என்ன அர்த்தம்னா, இப்போ ஏன் உயிரை சொல்லணுங்கிறதுக்கு ஒரு கேள்வி பாருங்க, அதுதான் பழங்குடி. நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வீட்டை விட நம்ம உயிர் பழசானது, நம்முடைய உடம்பை விட உயிர் பழசு, நம்முடைய மனசை விட உயிர் பழசு.
ம்
அதனால தான் எதை சொல்லணுங்கிறோம், உயிரை சொல்கிறது.
உயிர்
அதனால தான் பழங்குடியிலும் நீங்கள் உங்கள் வீட்டை சொன்னால் சிவனுக்கும் உங்களுக்குமான சம்பந்தம் வந்து இந்த பிறவியில் மட்டும் வந்ததில்லை. இது எப்படி இருக்குது? உயிர் எப்போது இருக்குதோ அப்போதே இறைவன் யார் கூட தான் இருக்கிறாரு.
உயிரோட
அதனால தான் அந்த உரையாசிரியர்கள் இதையெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க. இதையெல்லாம் மனதை சொல்லணும், உடம்பை சொல்லணும்.
மனம்.
இப்போ வீட்டில் வீடு வந்து வீடு தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் வீட்டுக்கு அவர் வந்து நம்ம வீட்டில் இல்லாத நேரம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நம்ம வீட்டில் இல்லை, சிவபெருமான் அங்கே வந்து அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுதான் பெஸ்ட்டு?
ம் உயிர் உடம்பு
உடம்பை சொல்கிறத விட உயிர் சொல்கிறது தான் பெஸ்ட்டு. அதனால தான் அவங்க அதை அப்படி விரிக்கிறாங்க. அது நம்ம அந்த தண்டபாணி தேசிகர் உரை வரும்போது இன்னும் விரிவாக சொல்லுவோம். சரியா? எனவே எப்போதுமே இறைவன் நம்ம வீட்டுக்கு வருகிறார், நம்ம உடம்புக்கு வருகிறார், நம்முடைய மனசுக்கு வருகிறார், உயிருக்கு வருகிறார்.
மனசு மனம்.
உள்ளம் பெருங்கோயில் அப்படி தானே படிக்கிறோம், உள்ளம் பெருங்கோயில்.
ம்
இதை மாணிக்கவாசகர் விரிக்கிறார திருவாசகத்தில் வேற இடத்துல, தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கலோ சதுரர் அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதுண்டென்பால் சிந்தையே கோயில் கொண்டையம் பெருமான் மனசு திருப்பெருந்துறையுறை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் உடம்பு யான் யான் இதற்கு இளனோர் கைமாறு.
அந்த முன்பு சிந்தையே கோயில் கொண்ட எந்தையே உடல்
அதையெல்லாம் பிரமாணமாக எடுத்து பொருத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது அம்மையோடு இறைவன் வந்தான் என்பதற்கு பொருள் என்னன்னா, அதாவது தவம் நிறைவாகி தவம் நிறைவாகி இருவினை ஒப்பும் மலபரிபாகம் சத்தினிபாதம் வந்து, அந்த சத்தினிபாதம் வந்தது என்பதைத்தான் யார் வந்ததா சொல்றாரு?
அருள் அம்மை
அம்மை வந்ததா சொல்றார். இறைவன் அடியார் வீட்டுக்கு வந்தான் என்பதன் பொருள் குருவாக வந்தான் என்று பொருள். தம்முதல் குருவுமாய்.
சிவந்த அனல் போலும் மேனியை காட்டும்போது இறைவனாக பார்க்கணும். குடிசைக்கு வந்தார், திருப்பெருங்கோயிலை துறை கோயிலை காட்டினார், ஆட்கொள்ள வந்தார்னு சொல்லும் போதெல்லாம் யாராக பார்க்கணும்? குருவாக பார்க்கணும். ஏன்னா ரெண்டையுமே பார்த்து ஆகணும். இறைவன் தான் குருவாக வர முடியும், குரு தான் இறைவனாக வர முடியும். அதனால் ரெண்டையுமே அதனால தான் எப்போ சொன்னாலும் மாணிக்கவாசகர் ரெண்டையும் சேர்த்தே சொல்கிறார். எங்களிடம் வந்து நீ அடிமை கொண்டானாலே அது குரு தான். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிறர் யாவர் முற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பழங்குடிலுக்கு நாலு பொருள் எடுக்கணும். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டிங்கிறது இறைவன். திருப்பெருந்துறையிலே கோயிலும் காட்டினது எனது. செந்தழல் புரைதிரு மேனி இறைவன் காட்டினது குருவா எடுக்கணும். திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டிங்கிறது குருவா எடுக்கணும். அந்தணன் ஆவதும் காட்டிங்கிறது குருவா எடுக்கணும். ஆண்டாயினா அடிமை கொண்டாய். ஆரமுதே என்ற சொல்லுக்கு இறைவன் கொடுத்த பேரின்ப நிலை. இந்த ஆரமுதேங்கிறது தான் இந்த மந்திரத்துக்கு நம்ம இவ்வளவு நேரம் சொன்ன பொருளை நம்ம தப்பாக சொல்லலைங்கிறதுக்கு அதுதான் ஆதாரம். ஆரமுதே என் நம்ம இருவினை ஒப்பு வந்துட்டு மலபரிபாகம் வந்துட்டு சத்தினிவாதம் வந்துட்டுன்னு சொன்னோமா, அப்போ இறைவன் பேரின்பமாக இருப்பாங்கிறதுக்கு அந்த ஆரமுதுங்கிற வார்த்தை தான் நாம் சொன்ன விளக்கங்கள் எதுவும் தவறு இல்லை என்பதற்கு அடிப்படையான பிரமாணம். அடுத்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம். விண்ணகத்தே வரும் நன்னவு மாட்டா விழுப்பொருளே உன தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதருதேனே கடலமுதே கரும்பு. அங்கேயும் அமுதே வருது பாருங்க, கடல் அமுதே வருது, கரும்பே வருது. இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கிறாரு. அதெல்லாம் அடுத்த தடவை படிக்கும்போது கவனமாக படிக்கணும். இந்த அதுபோல் தேனும் இருக்குதா? கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி. அதை வந்து நம்ம அடுத்த தடவை விரிவாக படிக்கணும். இந்த அளவில் திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். சிவாய நமः.